தமிழ் சினிமாவில் ஒரு மாபெரும் நடிகராக வளர்ந்து நிற்கிறார் நடிகர் அஜித். மிகவும் கஷ்டப்பட்டு சினிமாவில் இந்த நிலையை அடைந்திருக்கிறார் என்றால் அஜித் பட்ட வழிகள் ஏராளம். எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாமல் தன்னை தானே செதுக்கிக் கொண்டவர். ரஜினி, கமல் இவர்களுக்கு அடுத்தபடியான இடத்தில் அஜித் இருக்கிறார். ஒரு மாஸ் நடிகராக, ஆக்ஷன் ஹீரோவாக, ரசிகர்களால் கொண்டாடப்படும் நடிகராக வளர்ந்து நிற்கிறார். இந்த நிலையில சமீப காலமாக அஜித்தை பற்றிய பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றனர். கோலிவுட்டில் ஒரு மாபெரும் மனிதராக, நல்ல நடிகராக இருந்தவர் நடிகர் விஜயகாந்த். அவருக்காக என்ன வேண்டுமானாலும் யோசிக்காமல் செய்ய வேண்டும். ஆனால் அஜித் வராததை இன்று வரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதற்கிடையில் அஜித்தை பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத ஒரு தகவலை இயக்குனர் சரண் கூறினார். amarkalam படத்தில் நடிப்பதற்காக அதன் ப்ரொடியூசர் அட்வான்ஸ் தொகையாக அஜித்திடம் செக் ஒன்றை கொடுத்தாராம். ஆனால் அஜித் அந்த செக்கை இதுவரை வங்கியில் கொடுத்து பணத்தை எடுக்கவில்லையாம். அதற்கு காரணம் காதல் மன்னனுக்கு பெரிய அடியாக அமைந்த படம். அதனால் ஏகப்பட்ட நஷ்டமானதாம். அதனால் அந்த நஷ்டத்தை ஈடுகட்டவே அந்த செக்கிலிருந்து பணத்தை அவர் இன்று வரை எடுக்கவில்லையாம். அதற்கு பதிலாக amarkalam படம் இரட்டை லாபம் பெற்றுக் கொடுத்த படம் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.